நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் இரண்டு சென்ட் இடத்துடன் ஓட்டு வீடு லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இருபத்தி ஐந்துக்கு முப்பத்தி அஞ்சு சைஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை பதினைந்து லட்சம். இந்த வீடு திருப்பூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டம்ல நம்பியூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய அப்பியா பாளையம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக இரண்டு சென்ட் இருக்குது. சைட் தெற்கு பார்த்தும் வீடு வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்தும் இருக்குது. இது ஓட்டு வீடுங்க. ஹாலுக்கு மட்டும் சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறாங்க. அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு சென்ட்டுக்குமே சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் அமைச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை பதினைந்து லட்சம். உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை குறைத்து தரப்படுங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.